தாராபுரம் அருகே தனியார் தேங்காய் தொட்டி எரிக்கும் கார்பன் நிறுவனத்திற்கு எதிராக பொதுமக்கள் இரண்டாவது நாளாக போராட்டம். நிறுவனத்திற்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்படுவதாக ஊர் பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பொன்னாபுரம் ஊராட்சியில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் கார்பன் மேக்ஸ் அட்வான்டெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொன்னாபுரம் ஊராட்சி மன்றம் வழங்கியுள்ள அனைத்து அனுமதிகளையும் ரத்து செய்யக்கோரி பொதுமக்களும் விவசாயிகள் சங்கங்களும் ஒன்று திரண்டு ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், பொன்னாபுரம் ஊராட்சியில் கார்பன் மேக்ஸ் அட்வான்டெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் 3 ஏக்கர் பரப்பளவில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதியில் இந்த நிறுவனம் அமைந்தால் காற்று மாசு ஏற்பட்டு இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் நிலத்தடி நீர், பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் தண்ணீரை பயன்படுத்த முடியாத அளவுக்கு நிறம் மாறி காணப்படுவதோடு விவசாய நிலங்களும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக கூறினர். இப்பகுதியில் பெரும்பான்மையாக வசித்து வரும் விவசாயிகள் பாதிப்பிற்குள்ளாகும் சூழ்நிலை ஏற்படும் என்கின்றனர்.
அமைதியாக போராடுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும் பொன்னாபுரம் மக்களின்.
பொதுமக்களுக்காக சங்கத்தின் சார்பில் சென்று பணியாற்றுகிறோம், பொதுப்பணி செய்கிறோம். ஆனால் நாங்கள் பார்த்த கிராமங்களிலே ஒரு ஒற்றுமை மிக்க உயர்வான கிராமமாக உங்களது பொன்னாபுரம் கிராமம் விளங்கி வருகிறது. அந்த வகையில் உங்களுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொன்னாபுரம் ஊராட்சி பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் மனமார்ந்த